நேத்து அப்படி ஆகும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
வீட்டில் மத்தியானம் சாப்பிட்டு சாப்பிட்டு படுத்து தூங்க வேண்டியது. அப்புறம் அதே பழக்கத்துக்கு எங்கே போனாலும் அந்த நேரத்துக்கு அப்படியே கண்ணை சொருவிக்கிட்டு தூக்கம் வந்துடுது. நம்ம என்ன செய்ய?
அதுக்குன்னு வேலைக்கு போன இடத்துலயுமாம்மா அப்படி தூங்கணும்? ஒரு ஆளுக்கு கூடயே நினைவு இல்ல, எல்லாம் தூங்கிட்டு கிடக்கு.
வீட்டில் இருந்தாலாட்டு சாயந்தரம் 4 மணிக்கு எந்திரிச்சு காப்பி போடணுமேனு எந்திப்போம். அங்கே 6 மணி வரைக்கும் தூங்கியிருக்கோம். மாமரத்து காற்று நல்லா குளு குளுன்னு வந்துச்சு, அதான் தூங்கிட்டோம் போல.
நான் எழுப்பி விடுதேன்னு சொன்னவன் ஆளுக்கு முதல்ல தூங்கியிருக்கேன்.
என்ன செய்ய, நடந்தது நடந்து போயிட்டு, அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
என்ன செய்யணும் என்ன அர்த்தம்? எல்லா தப்பும் நம்ம மேல தானே. தலைவர் நம்மளை நம்பி தான் அனுப்பி விட்டாரு. கடைசியில் இப்படி அவர் மரியாதையை நமக்கு எடுத்துட்டோமே. போன வருஷமும் இப்படித்தான் செஞ்சோம், இந்த வருஷமும் அதே மாதிரி தான் செஞ்சிருக்கோம்.
தலைவர் நம்மளை பற்றி தெரிஞ்சும் அனுப்பி விட்டார்ல, அப்போ அவர் தப்பு தான்.
அவர் முதலே சொன்னாரு, போன வருஷம் மாதிரி செஞ்சிடாதீங்கம்மா, இந்த வருஷமும் நான் அனுப்பி விடுதேன், பேரை காப்பாத்துங்கன்னு சொல்லி விட்டாரு. அதுவும் நம்ம காப்பாத்தாம இப்படி பண்ணிட்டோம். பாவம் அந்த மனுஷன், அவர் மூஞ்சில் எப்படி முழிக்க?
மூஞ்சிலே முழிக்க முடியாதுக்கா. அவர் திரும்பி நிற்க சொல்லிட்டு முதுகில் தான் முழிக்கணும்.
காமெடி பண்ணாதட்டி, நானே மனசு கஷ்டத்துல இருக்கேன். நேற்று பூரா வேலை செஞ்சிருக்கோம், ஒத்த பைசா கிடையாது. கடைசியில் காசையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம். அதுவும் இல்லாம தூங்கிட்டு பொழுது கழிச்சிட்டு வந்திருக்கோம்.
நேற்று நம்மளாம் வேற இடத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்ல, அந்த நேரத்தில் ராதாக்கா நல்லா கூட கூடயே மாங்காயை களவாங்க பிளான் போட்டிருக்காங்க.
என்னட்டி சொல்லுதே? எப்போ? நம்மளும் அங்கே தானே இருந்தோம்.
நம்ம மரத்தில் தொங்கிட்டு கிடந்தோம்ல, அப்போ நடந்திருக்கு இந்த விஷயம்.
அப்படியாடி, களவாங்கவா பார்த்தா? பிறகு என்னாச்சு?
பிறவு என்னாவ, பாத்திமாக்காவையும் கூட்டு சேர்த்துக்கிடலான்னு பார்த்துருக்காங்க. பாத்திமாக்காவை பற்றி தெரியாதுல்ல இவங்களுக்கு, அதனால அவளும் நம்ம எப்படியாவது நம்ம திட்டத்துக்கு கூட சேர்த்துக்கிடலான்ட்டு, ஏட்டி பாத்திமா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து களவான்ட்டு போயிடுவோம் அப்படி இப்படின்னு இருக்காங்க. அவங்களும் சரி சரின்னு மண்டையை ஆட்டிட்டு கூடையை களவாண்டுட்டு போகும்போது பிடிச்சிக்கிட்டு களவாணி களவாணின்னு கத்தியிருக்காங்க.
அப்படி போடு, ராதா மாட்டிக்கிட்டாளா?
மாட்டியிருந்தாதான் பரவாயில்லையே, படக்குன்னு கூடையை கீழே போட்டுட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருந்துக்கிட்டாகலாம். வேற வழி இல்லாமல் நேற்று களவாங்காம விட்டுருக்காங்க. இல்லைன்னா ஒரு நாலஞ்சு கூட மாங்காயை களவாண்டு போய் மார்க்கெட்டில் விற்றுருப்பாங்க.
அவ திருந்தவே மாட்டாளோ?
ஊருக்கு ஒன்று அப்படித்தான் கிடக்கும், நம்ம அதெல்லாம் கண்டுக்கிடக்கூடாது. எங்க போனாலும் அவளுக்கு கையை நீளுதுன்னு.
எட்டி தலைவர் வராரு பாருங்க.
அட கடவுளே, அந்த மனுஷன் வேற வாராரே, நம்மளை பார்த்து நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேட்பாரே, அந்த கேள்விகளை எப்படி பதில் சொல்ல?
அந்த நாலு கேள்வி என்னதுன்னு தெரிஞ்சாலாட்டு கூகுளில் பார்த்து எப்படி பதில் சொல்லன்னு கண்டுபிடிச்சி வைக்கலாம்.
என்னம்மா இப்படி பண்ணிட்டீங்க?
தலைவர் அண்ணாச்சி, எங்க எல்லாரையும் மன்னிச்சிருங்க, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அண்ணாச்சி. தெரியாம தப்பு நடந்துட்டு நாங்க இனிமே அப்படி செய்ய மாட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க. பழக்க தோசத்துல அங்கேயும் போய் தூங்கிட்டோம்.
உங்களை நம்பி நான் ஒரு வேலைக்கு பக்கத்தூர் வரைக்கும் அனுப்பி விட்டா அங்கே போய் இப்படி மானத்தை வாங்கிட்டீங்களேம்மா. அந்த ஆளுக்கு உங்க யாரையும் ஞாபகமே இல்லை. ஏதோ நாலஞ்சு பொம்பளைங்க தான் வந்து தூங்கிட்டு போயிட்டாளுங்கன்னு நினைச்சாரு. கடைசியில் இந்த வருஷமும் போய் நல்ல ஞாபகத்தில் இருக்கிற மாதிரி பண்ணி விட்டுட்டு வந்துட்டீங்க.
என்ன செய்ய தலைவர் என்னாச்சி, மத்தியானம் 1:30 மணிக்கு மேலே தன்னால தூக்கம் கண்ணை கட்டிக்கிட்டு வந்துருது.
சரி சரி, நீங்க நேற்று முக்காவாசி வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களாம்ல, இன்னும் கொஞ்சம் தான் வேலை இருக்கான், அதை வேற ஆட்களை வச்சு முடிச்சுக்கிட்டுதாங்களாம். நீங்க செஞ்சதுக்கு உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து விட்டுட்டாரு.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அண்ணாச்சி, நீங்களே வச்சுக்கோங்க. எங்களுக்கு எதுவும் வேண்டாம், எங்களை மன்னிச்சாலே போதும்.
அது இல்லைம்மா, நீங்க எல்லாரும் செஞ்ச வேலையெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதாம். முக்காவாசி வேலையை தான் முடிச்சிருந்தாலும் அந்த வேலையை நல்லா நீட்டாக சுத்தமாக செஞ்சிருக்கீங்களாம். அது அந்த தலைவருக்கு பிடிச்சிட்டு அதனால உங்க எல்லாருக்கும் சம்பளம் கொடுத்து விட்டுட்டாரு. முக்காவாசி சம்பளம் கொடுத்துருக்காரு.
அண்ணாச்சி சம்பளம்னு 1000 ரூபா பேசினாரு, முக்காவாசின்னு 750 ரூபாயா கொடுத்து விட்டுருக்காரு.
ஆமாம்மா, ஆளுக்கு 750 ரூபா போட்டு கொடுத்து விட்டுட்டாருமா. எல்லாருக்கும் காசு இருக்கு, இருங்க தாரேன். இந்தாங்கம்மா, இதுல 6750 ரூபா இருக்கு. 9 பேர் போனீங்களாம்ல, துட்டை பிரிச்சு எடுத்துக்கோங்க.
எதுக்கு 9 பேரு? 8 பேர் தானே கணக்கு வருது.
ஏம்மா, நீங்க இங்க 6 பேர் இருக்கீங்க. அது போக பாத்திமா வந்தா, ராதா வந்தா, எலிச்சக்கா வந்தாங்கல்ல.
தலைவர் தம்பி, நான் தான் வேலை செய்யவே இல்லையே. நான் மங்கம்மாக்கு பாடி கார்டா தானே போனேன்.
நீங்களும் அங்க இருந்தீங்கல்ல, அதனால 9 பேருன்னு கணக்கு போட்டு அவர் துட்டு கொடுத்து விட்டுட்டாரு. எடுத்துக்கோங்க தாத்தா.
அப்படின்னா அந்த துட்டையும் இவளுகளுக்கே பிரிச்சு கொடுத்துருங்க, எனக்கு வேண்டாம்.
அது உங்க இஷ்டம், நீங்க என்னமோ செஞ்சுக்கோங்க, எனக்கு அதெல்லாம் தெரியாது.
இருந்தாலும் எங்க எல்லாரையும் மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க தலைவரே, அப்பதான் எங்களுக்கு மனசு ஆறும்.
தூங்க வேண்டியதான், அதுக்குன்னு இதையே ஒரு பழக்கமா வச்சிருக்காதீங்க. மத்தியானம் தூங்குறது உடம்புக்கு அவ்வளவா நல்லது கிடையாது. அதனால சும்மா கொஞ்ச நேரம் படுக்கணும். உடம்பு முடியலன்னா கொஞ்ச நேரம் படுத்துக்கிட வேண்டியதான். இதையே மத்தியானம் வேலைக்கு போற இடத்துல தூங்குற அளவுக்கு நீங்க தூங்கியிருக்கீங்க. இதெல்லாம் நல்ல பழக்கம் கிடையாதும்மா, கொஞ்சம் அதை மாத்திக்கோங்க.
ஆட்டம் தலைவரே, இனிமே மத்தியானம் தூங்கவே மாட்டேனே. ரொம்ப நன்றி தலைவரே, எங்களை மன்னிச்சதுக்கு நன்றி.
சரிம்மா, நான் போயிட்டு வாரேன்.
நல்ல வேளை தலைவர் அண்ணாச்சி மன்னிச்சிட்டாரு, பயந்துகிட்டே இருந்தேன். கடவுளே உங்களுக்கு நன்றி. அர்ஜுன், ரொம்ப நாளா ஆளையே காணோம், எங்க போயிருந்த?
அதான் சொன்னனே மேடம், ஊருக்கு போறேன், எனக்கு நிச்சயதார்த்தம்னு சொன்னேன்ல, அதான் போயிட்டு வந்தேன்.
உண்மையவா சொல்லுதே?
சேகர் அண்ணே, குட் மார்னிங்.
ஆ, குட் மார்னிங்ப்பா. ரொம்ப நாள் ஆளை காணும், ஊருக்கு போயிருந்த போலயே.
ஆமாண்ணே, ஊருக்கு தான் போயிருந்தேன்.
சரிப்பா, நீ வேலையை பாரு. என்ன அந்த பையன் குட் மார்னிங் சொல்லுதான், இந்த நிம்மி மேடம் ஒரு குட் மார்னிங் கூட சொல்ல மாட்டேக்கி. சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன.
சொல்லு அர்ஜுன், உண்மையாவா சொல்லுதே?
நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டியா?
ஆமா ஆமா, பண்ணியாச்சு.
கல்யாணம் எப்போ?
அடுத்த மாசம் கல்யாணம், கண்டிப்பா உனக்கு பத்திரிக்கை தருவேன், வந்துருன்னு.
நீ என்னைய லவ் பண்றேன்னு சொன்ன, அப்புறம் எப்படி நீ வேற பொண்ணு நிச்சயம் பண்ணுவ?
நீ தான் என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டியே, பிறகு எதுக்கு நான் உன் பின்னாடியே டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கணும்? அதனாலதான் வேற பொண்ணை பார்த்து நிச்சயம் பண்ணியாச்சு.
அப்படியா? சரி. அவ எத்தனை தடவை என் பின்னாடியே அலைஞ்சா, நான் தான் கேட்கவே இல்லை. இப்போ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நிம்மி நிம்மின்னு பின்னாலேயே அலைஞ்சேன். அப்போ வேண்டாம் வேண்டான்னு விரட்டி விட்டுட்டா. இப்போ இன்னொரு பொண்ணை நிச்சயம் பண்ணிட்டேன்னு சொல்லுதே, இப்போ கவலைப்பட்டுக்கிட்டு போறா. உண்மையாவே நான் இன்னொரு பொண்ணை நிச்சயம் பண்ணல. எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தான் பாக்குறதுக்கு ஊருக்கு போயிருந்தேன். இவட்ட போய் சொன்னேன், உடனே நம்பிட்டா. நல்லதா போச்சு. இப்படியே சொன்னாதான் இவ மறுபடியும் நம்மகிட்ட திரும்பி வருவா.
பிள்ளைகள நல்லா தூங்குதளவே. தூங்கும் போது ரெண்டு பேரையும் பார்க்க நல்லா அழகாக தான் இருக்கு. மற்ற நேரம் தான் பேய் மாதிரி ஆடுதாளுக. சரி, என் பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது சாப்பாடு நாளைக்கு செஞ்சு கொடுத்து விடுவோம். ஒரேடிய புளியோதரை, லெமன் சாதம், தக்காளி சாதம், தயிர் சோறுன்னு இதே தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நாளைக்காவது பிள்ளைகளுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடு செய்யணும். என்ன சாப்பாடு செய்யலாம்? காலையில் சப்பாத்தியும் நல்லா சன்னா மசாலாவும் செஞ்சு கொடுப்போமா? இல்லைன்னா புரோட்டாவும் சால்னாவும் வச்சு கொடுப்போமா? அதெல்லாம் நல்லா சாப்பிடுவாளுகளே. வேண்டாம், பன்னீர்னா நல்லா திம்பாளுக. பன்னீரை வாங்கி சப்பாத்தி செஞ்சு அதுக்குள்ளே ரோல் மாதிரி வச்சு நல்லா உருட்டி உருட்டி செஞ்சு சூப்பராக செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு பிறகு வேணால் கொஞ்சம் புலாவு செய்யுவோம். பன்னீர் ரோலு, புலாவு அது இதுன்னு செஞ்சு கொடுத்தா நல்லா ஆசையாக சாப்பிடுவாளுக. நாளைக்கு செஞ்சிட வேண்டியதான். சரி, நேரம் ஆயிட்டு நம்ம போய் படுத்து தூங்குவோம். காலையில் வேற சீக்கிரம் எந்திரிக்கணும், எல்லாம் செய்யணும். விடிஞ்சிட்டு போலையே. சரி எந்திரிப்போம். தூங்குற மாதிரியே இல்லையே, அதுக்குள்ள பொழுது விடிஞ்சிட்டே. பேசாம இன்னும் கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிடுவோமா? ஐயோ, பிள்ளைகளுக்கு வேற சாப்பாடு அது இதுன்னு செய்யணும்னு வேற ராத்திரி பிளான் போட்டேனே. சரி போய் செய்யுவோம். காலையில் எந்திரிச்சோன்னு ஒரே சோம்பேறித்தனமா இருக்கே. சரி, முதல்ல பல்ல தேய்ச்சிட்டு அடுத்த வேலையை பார்ப்போம்.
சப்பா, விடிஞ்சிட்டு போலையே, அதுக்குள்ளேயே விடிஞ்சிட்டு.
நெட்டம்மா, எந்திரிச்சிட்டியா?
நான் எந்திரிச்சது இருக்கட்டும், நீங்க என்ன காலையில சீக்கிரமே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கீரு?
நான் காலையில எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு இருக்கல நெட்டம்மா, ராத்திரியில இருந்து இப்படிதான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் ராமு, ராத்திரி பூரா தூங்கவே இல்லையா?
பாப்பா தூங்கவே விடல நெட்டம்மா, முழிச்சு கிடந்து விளையாண்டுக்கிட்டே இருக்கா. என்னையும் தூங்க விட மாட்டேக்கா. நான் படுத்தா அழுவுறா. அதனால அப்படியே கையில வச்சுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருக்கேன்.
அது நல்லா சொகுசு கண்டுக்கிட்டு அலையுது. நீங்க தூக்கி வச்சிருந்த உடனே அப்படியே நடிச்சுக்கிட்டு இருக்கா. நான் தூக்கி வச்சிருந்தேன்னா கீழே போட்ட பேசாம கிடப்பாளே.
சரி என்ன செய்ய, பாப்பா தூக்கி வச்சிருந்தா அமைதியா இருக்காளேன்னு தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
அதுக்குன்னு நீங்க ராத்திரி பூரா தூங்காமே உட்காந்துக்கிட்டு இருப்பீரு. கொண்டாங்க அவளை.
இந்த நெட்டம்மா.
பாப்புக்குட்டி, ராத்திரி பூரா அப்பாவை தூங்க விடாம பண்ணியா? என்ன கேட்க புக்கன்னு சிரிக்க. ராமு, நான் இவளை பார்த்துக்கிடுதேன், நீங்க பேசாம கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க.
ஆபீஸுக்கு போகணுமே.
கொஞ்ச நேரம் தூங்குங்க, அதுக்கு பிறகு வந்து எழுப்பி விடுதேன்.
ஆ சரி நெட்டம்மா, நான் படுத்துக்கிடுதேன். கொஞ்ச நேரம் கழிச்சு மறக்காம எழுப்பி விட்டுருன்னு.
வா நம்ம போவோம், அப்பா தூங்கட்டும். விடிய விடிய மனுஷனை தூங்க விடாம பண்ணியிருக்கியே. அப்பா நல்லா தூங்குனா தானே தினம் ஆஃபீஸுக்கு போக முடியும். ஆஃபீஸுக்கு போனால் தான் நல்லா சம்பளம் கொடுப்பாங்க. பாப்பாவுக்கு அழகழகா ட்ரெஸ்ஸு, விளையாட்டு சாமான், பொம்மைலாம் வாங்க முடியும். ஆ, இப்படி முழிச்சு உட்காந்துக்கிட்டே இருந்தீன்னா அப்பா எப்படி வேலைக்கு போவார்? வா, உன்னைய கொண்டு பாட்டிகிட்ட கொடுத்துட்டு நான் போய் வேலையை பார்க்கேன்.
என்ன செய்யணும்னு நினச்சேன்? பன்னீர் ரோல் செய்யணும், புலாவ் செய்யணும்னு நினச்சேன். அதுக்கு என்னெல்லாம் செய்யணும்? முதல்ல சோத்துக்கு அரிசியை ஊற வைக்கணும், அதுக்கப்புறம் பன்னீர் எடுத்து வெட்டணும், மாவு பிசையணும், ரோலுக்கு வெங்காயம் தக்காளி எல்லாம் வெட்டணும். ஐயோ, இதெல்லாம் செய்யறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுமே. இன்னும் புலாவ் செய்யணும்னா அது இதுன்னு காயெல்லாம் வெட்டிக்கிட்டு கிடக்கணும், எரிச்சலாக இருக்கும் போலயே. என்ன செய்ய, இதெல்லாம் செய்யலான்னு வேற ராத்திரி நினச்சேன். இப்போ காலையில் சோம்பேறித்தனமாக இருக்கே. பேசாமல் லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு செஞ்சு வச்சு விட்டுருவோம். இன்னொரு நாளைக்கு வேணா பார்ப்போம். அதான் கரெக்டு. முதல்ல நம்ம டீயை போட்டு குடிப்போம், சோத்துக்கு அரிசியை மட்டும் ஊற வைப்போம். லெமன் சாதம்னா ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு கிண்டி கொடுத்து விட்டுறலாம், நம்மளுக்கும் ஈஸியாக வேலை முடிஞ்சிரும்.
என்ன ஆண்டி இது, மீன் வாங்கினா மீன் கடைக்கு போனால் காணாதா? கடற்கரைக்கு போய் தான் மீன் வாங்கணுமா? ஆமாடி, காலையில் கடற்கரைக்கு போனால் ஏலம் விடுவாங்க. அப்போ நல்ல பெரிய பெரிய மீனாக கிடைக்கும், விலையும் குறையா கிடைக்கும். துட்டு இருக்குங்கிறதுக்காக கொண்டு கொண்டு எல்லா கடையிலையும் போட முடியுமா? ஆ, துட்டை குறையா தான் வாங்கணும். அதனால் கடற்கரையில் போய் நல்ல பெரிய மீனாக பார்த்து விலை குறைய வாங்கிட்டு வரணும். சரி சரி, உங்கள் ஆசைப்படியே கடற்கரையிலே போய் வாங்கிடுவோம். யார் இந்த மொட்டையே குறுக்க வந்து நிற்கா? ஹலோ மொட்டை பிரதர், யார் நீங்கள்? வழியை விடுங்க, நாங்கள் போகணும்.
வழியெல்லாம் விட முடியாது. நான் தான் சஞ்சய் ராமசாமி. என் கல்பனாவை கூட்டிட்டு போக வந்திருக்கேன். கல்பனா என் கூட வந்துரு, நம்ம வீட்டுக்கு போவோம்.
என்னது, வீட்டுக்கு போகணுமா? நானா கல்பனா? நான் கல்பனா கிடையாது, நான் சிம்ரன்.
உன்னையே சொல்லல பாப்பா, நீயே குழந்த மாதிரி இருக்க, உன்னை எப்படி சொல்லுவேன்? உன்னையே இல்ல, பின்னால உட்காந்துருக்கா பாத்தியா, அழகா இருக்கா பாரு, தேவதை மாதிரி. அவதான் என் கல்பனா. மஞ்சள் ட்ரெஸ் அவளுக்கு எப்படி அழகா இருக்கு பாரு. அவளை தூக்கிட்டு போக தான் நான் வந்திருக்கேன்.
என்னது, என்னை தூக்கிட்டு போக வந்திருக்கியா? நானா கல்பனா?
ஆமா கல்பனா, என்ன வண்டியில எல்லாம் போய்கிட்டு இருக்க? வா, நான் தோல்ல தூக்கி வச்சு தூக்கிட்டு போறேன். நம்ம வீட்டுக்கு போவோம் வா.
காலை உடைச்சு அடுப்புக்குள்ள வச்சிருவேன். என்னைய பார்த்தா யாருன்னு நினைச்சே? நான் சைக்கோ செல்லத்தாயி.
கல்பனாங்கிற பேரு என்ன அழகா இருக்கு. நீ இங்க வந்து செல்லத்தாயின்னு பேரை மாத்திக்கிட்டு இருக்கியாக்கும். சரி சரி, இந்த வில்லனுகிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக என் கல்பனா பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த ஊர்ல வந்து பேரெல்லாம் மாத்திக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கா. வேண்டாம் கல்பனா, நீ இங்க இருந்து கஷ்டப்பட்டது போதும். வா, நான் உன்னை கூட்டிட்டு போக வந்துட்டோம்ல, நம்ம வீட்டுக்கு போவோம் வா.
அடே கிறுக்கு பையல, ஒழுங்கு மரியாதை இடத்த காலி பண்ணி போயிரு. எனக்கு வர்ற கோவத்துக்கு உன் மொட்டை மண்டையை உடைச்சிருவேன்.
ஏன் கல்பனா கோவப்படுதே? இவ்வளவு நாளா உன்னைய தேடி வரலன்னு என் மேல கோவத்துல இருக்கியோ? சரி சண்டை போடு, வா நம்ம வீட்டுக்கு போயிருவோம். அங்க போய் சண்டை போட்டுக்கிடுவோம் வா.
இருந்தவனுக்கு வாரேன்.
ஆ வா வா போவோம்.
யாருக்கிட்ட உன் வேலையை காட்டுத? சைக்கோ செல்லத்தாய்கிட்டயே காட்டுதியா? ஒழுங்கு மரியாதையை ஓடி போயிரு.
என் கல்பனாக்கு ஞாபகம் மருதி ஆயிட்டு போல, நான் யாருன்னே மறந்துட்டான்னு நினைக்கேன். அதனாலதான் என்னைய அடிக்கா. இல்லைன்னா ஓடி வந்திருப்பாளே இந்நேரத்துக்கு. சரி இருக்கட்டும், நம்ம நாளைக்கு வந்து பார்ப்போம். கல்பனா, நான் பாட்டு பாடுதேன், இப்ப மாது உனக்கு என்னைய ஞாபகம் வருதான்னு பாரேன். சுட்டும் வீலி சூடரே, சுட்டும் வீலி சூடரே, என் உலகம் உன்னை சுற்றுதே.
யாரை பார்த்து பாட்டு பாடுதே? தோலை உரிச்சு தொங்க விட்டுருவோம் பார்த்துக்கோ. ஆண்டி அப்படித்தான் ஒரு அடினாலும் நச்சு நடிச்சிங்க.
இல்ல, வெஜிடபிள் பிரியாணிக்கு நான் வெட்டுறதெல்லாம் கரெக்டு தானே? இந்த சைஸ்ல தானே வெட்டணும்?
இப்ப எப்படி இருந்தா என்னப்பா, எல்லாம் வயிற்றுக்குள்ள தானே போக போகுது. எப்படினாலும் வெட்டி போடுங்க.
அதானே, எப்படினாலும் நம்ம தானே திங்க போறோம். பிறகு எப்படி இருந்தா என்ன, பெருசு பெருசாவே வெட்டி போடுவோம், அதான் ஈஸியா இருக்கும். இல்ல, நீ எதுக்கு கொத்தமல்லியும் தக்காளியும் கையில எடுத்து வச்சிருக்க?
எப்ப அது ரெண்டு எனக்கு திங்கப்பா, உங்களுக்கு கிடையாது. நீங்க வேற எடுத்துக்கோங்க.
சும்மா உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு ஏதாவது புதினா கொத்தமல்லின்னு பிச்சு கொடுக்கலாம்ல.
நான் சும்மா எங்க இருக்கேன், தக்காளி தின்னுக்கிட்டு இருக்கேன்.
பாட்டி முழிச்சிட்டாங்களான்னு பார்த்துட்டு வா, டீயை கொண்டு கொடுப்போம்.
ஐயோ, ரெண்டு பேரும் அடுப்பங்கரைக்குள்ள என்ன செய்தீங்க?
பார்த்தா தெரியலையா, சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சமையல் பண்ணுதீங்களா? நீங்க எதுக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நேத்து நீ வேலைக்கு போயிட்டு மரத்துல இருந்து விழுந்துட்டியாம்ல, அம்மா சொன்னாங்க. அதனாலதான் சரி உனக்கு டயர்டா இருக்குமேன்ட்டு நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெஜிடபிள் பிரியாணி செய்யலான்னு பார்த்தோம்.
வெஜிடபிள் பிரியாணிக்கு எதுக்கு மாங்காய் கத்திரிக்காயெல்லாம் வெட்டி வச்சிருக்கீங்க?
ஏம்மா பிரியாணிக்கு அதெல்லாம் போடக்கூடாதுன்னு நான் சொன்னேம்மா, அப்பா தான் கேட்கல. அதெல்லாம் போட்டா தான் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, நான் எப்போ அப்படி இல்லைன்னு சொன்னேன்?
ஐயோ கடவுளே, மரத்துல இருந்து உளுந்தது கூட எனக்கு காலு கையெல்லாம் வலிக்கல. உங்க ரெண்டு பேரையும் அடுப்பங்கரைக்குள்ள பார்க்கும்போது தான் எனக்கு லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரியே இருக்கு.
உனக்காண்டி தானே சாப்பாடு செய்யுதோம்.
அதுக்குன்னு இப்படியே அடுப்பங்கரையை நாசம் பண்ணி வைப்பீங்க? ஒரு கட்டிங் போர்டு மேலே வச்சு காய்கறி வெட்டாம தரையில போட்டு வெட்டிட்டு கிடக்கீரு. என்னத்தக்க சமையல் பண்ண போறீரு?
ஐயையோ, அதை மறந்துட்டேனே. கட்டிங் போர்டு மேல வச்சு காயை வெட்டணுங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லாம போயிட்டே.
பரவாயில்லங்க, எனக்கு உடம்பு முடியலன்ட்டு ஆசையாக சாப்பாடு செய்கிறீங்க. அது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் சாப்பிடுவேன். ரொம்ப நன்றி.
சரி இரு, உனக்கு டீ தாரேன், டீ குடி முதல்ல.
ஆ சரிங்க, முதல்ல மண்டை மேலே இருக்கிற கொத்தமல்லி தூக்கி தூர போடுங்க.
அரிசியில கல்லே இல்லை, இருந்தாலும் இதை பறக்கிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அது ஒரு பழக்கமாவே மாறிட்டு அரிசி வாங்கினாலே படைச்சிக்கிட்டே கிடக்கேன். அண்ணி நல்லா இருக்கீங்களா? அனுமா வா வா வாமா உட்காரு. என்ன நீ மட்டும் வந்திருக்க? மாப்பிள்ளை ஸ்வேதாலாம் வரலையா? அண்ணி விக்கி ஆபீஸ் போயிட்டாரு, ஸ்வேதா ஸ்கூலுக்கு போயிட்டா, அதனால நான் மட்டும் வந்தேன். சரிம்மா இரு, காபி கொண்டு வரேன். காஃபி எல்லாம் அப்புறம் குடிச்சுக்கிடலாம் அண்ணி. என்னம்மா நெய்யி வீட்டு பக்கம் வரவே மாட்டேக்க. அமெரிக்கால இருக்கும்போது கூட அண்ணிய பார்க்க ஓடி ஓடி வருவேன். இங்க பக்கத்து ஊர்ல தான் இருக்கீங்க, இங்க வரவே மாட்டேக்கீங்க.
நேரமே இருக்க மாட்டேங்க அண்ணி. அவர் வேற ஆபீஸுக்கு போயிடுறாரு. பிள்ளைய பார்க்கறதுக்கும் வீட்டு வேலையை பார்க்கவும் தான் நேரம் சரியா இருக்கு.
என்னம்மா ஒரு தீபாவளி பொங்கலுக்காவது வரலாம்ல? மாமியார் வீடே கதின்னு கிடக்க போல.
அதான் இன்னைக்கு வந்துட்டேன்ல அண்ணி, இன்னைக்கு பூரா உங்க கூட தான் இருக்க போறேன்.
சரிம்மா சந்தோஷம். உனக்கு பிடிச்ச மாதிரி சாப்பாடெல்லாம் செய்யறேன், சாப்பிட்டுட்டு போன்னு.
அண்ணி நான் எதுக்கு வந்தேன்னா, நீங்க தானே எனக்கு மிளகா பொடி மல்லிப்பொடிலாம் அரைச்சி தருவீங்க, அது நல்லா இருக்கும். அதே மாதிரியே அரைக்க சொல்லி விக்கி சொல்லிட்டு போயிருக்காரு. அதனால தான் உங்ககிட்ட அரைச்சி வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அடி பாவி, அண்ணி மேல இருக்கிற பாசத்துல என்னைய பார்க்க வந்திருக்கான்னு பார்த்தா மிளகா பொடி அரைக்கவா வந்திருக்கா?
இவ்வளவு நாளா அண்ணி அண்ணின்னு சாக்லேட்டு ட்ரெஸ்ஸு அது இதுன்னு வாங்கிட்டு வந்துகிட்டு இருந்தா. இங்கே வந்ததுக்கு அப்புறம் ஒரேடியா மாறிட்டா. சரி இருக்கட்டும், என்னதான் இருந்தாலும் என் நாத்தனாரு, நான் தானே அவளுக்கு எல்லாம் செய்யணும். மிளகா பொடியம்மா அரைக்கணும். சரி, நான் ஞாயிற்றுக்கிழமை அரைச்சு கொடுத்து விடட்டா? இல்ல அண்ணி, வீட்டுல சுத்தமா காலி ஆயிட்டு, இன்னைக்கே அரைச்சு வாங்கிட்டு வான்னு எங்க மாமியார் அனுப்பி விட்டுட்டாங்க. இது வேறயா? சரி இரு, உங்க அண்ணனுக்கு போன் அடிச்சு சொல்லுதே. போன் எங்க வச்சே? ஆ, அடுப்பங்கரையில வச்சிருக்கேன், இரு போய் பார்த்துட்டு வாரேன். இந்தா உங்க அண்ணனே வந்துட்டாருல.
அனுமா வா வா, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆயிட்டு. இந்த அண்ணனை அண்ணியெல்லாம் பார்க்க வரணும்னு உனக்கு ஞாபகமே இல்லையாம்மா?
அண்ணே அப்படியெல்லாம் பேசாதீங்க, விக்கிக்கு ரொம்ப வேலையா இருக்கு, அதான் வர முடியல.
ஏம்மா இன்னைக்கு வந்த மாதிரி நீ மட்டும் தனியா வந்துட வேண்டியதானே?
எங்க மாமியார் விடவே மாட்டேக்காங்கண்ணே.
சரிம்மா இரு. செல்வி, தங்கச்சிக்கு ஏதாவது சாப்பிட கொடுத்தியா?
இப்பந்தான் வந்து உட்கார்ந்துருக்கா, அதான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். காப்பி குடிக்கியாமான்னு கேட்டேன், கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கேன்னு சொல்லியிருக்கா.
அப்படியாம்மா, சரி சரி. உனக்கு சாப்பிட என்ன வேணும்? கோழிக்கறியா ஆட்டுக்கறியா மீனா எது வேணும்னு சொல்லு, அண்ணன் போய் வாங்கிட்டு வரேன்.
அண்ணே எதுனாலும் பரவாயில்ல.
உனக்கு என்னது வேணும்னு சொல்லுமா, அண்ணன் வாங்கிட்டு வரேன்.
அப்படின்னா மட்டன் வாங்கிட்டு வரீங்களா?
அவ்வளவுதானே, அண்ணன் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே. ஏங்க அணுவுக்கு மிளகா பொடி அரைக்கணுமா? மிளகா மல்லிலாம் அரைச்சு கொண்டு வர சொல்லுதா. கடையில போய் வாங்கிட்டு வரீங்களா? ஒரு 2 மணி நேரத்துக்கு மொட்டை மாடியில காய வச்சுட்டு கொண்டு அரைச்சிருவோம்.
அப்படியா, சரி கொஞ்சம் உள்ள வந்து எனக்கு துட்டு எடுத்து தாயேன், நான் முதல்ல மட்டன் வாங்கிட்டு வந்துருதே.
ஆ இந்த வாரேன். ஏங்க நீங்க பாட்டுக்கு மட்டன் வாங்கவா சிக்கன் வாங்கவா மீன் வாங்கவான்னு கேட்கீங்க, துட்டு வச்சிருக்கீரா?
துட்டு இல்ல செல்வி, இருந்தாலும் தங்கச்சி வந்திருக்காள்ல, யார்கிட்டயாவது கடனை கடனை வாங்கியாவது அவளுக்கு செய்ய வேண்டியது செய்யணும்ல.
கடன் வாங்கி செய்யணுமா? அவங்க வீட்டுக்காரர் அமெரிக்கால வேலை பார்த்தாரு, குடும்பத்தோட இங்க வந்துட்டாங்க. அமெரிக்கால இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு ஓடி ஓடி எத்தனை தடவை வருவா அண்ணியே அண்ணன்னு. இப்போ என்னைக்காவது வாராளா? மாமியார் வீட்டுல இருக்கா. இப்போ கூட எதுக்கு வந்திருக்கா தெரியுமா? நம்மளை பார்க்கணும்னு பாசத்துல எல்லாம் வரல, மிளகா பொடி அரைக்கணுமா. அவங்க மாமியார் இன்னைக்கே அரைச்சு கொண்டு வான்னு சொன்னாங்களாம், அதனால வந்திருக்கா.
மிளகா பொடி அரைச்சிட்டு போக தான் வந்தாளாக்கும்.
ஆமாங்க, இருந்தாலும் நம்மளுக்கு மனசு கேட்க மாட்டேங்கி. நம்ம வீட்டு பிள்ளைக்கு நம்ம தானே செய்யணும்.
ஆமா, நீ துட்டு எதுவும் வச்சிருக்கியா கறி வாங்குறதுக்கு?
என்கிட்ட எங்க துட்டு இருக்கு? நீங்க கொடுத்தா தானே என்கிட்ட இருக்கும்.
சரி, தங்கச்சி ஆசையா மட்டன் வேணும்னு கேட்டுட்டால செஞ்சு கொடுக்காம இருக்க முடியாது. பக்கத்து கறி கடைக்காரிட்ட நான் கடனுக்கு கறி வாங்கிட்டு வந்துருதே. அப்படியே நம்ம மளிகை சாமான்லாம் கடைக்கு வாங்குவோம்ல, அந்த கடையில மிளகாவும் மல்லியும் வாங்கிட்டு வந்துருதே, காய வச்சு அரைச்சிருவோம். சரியா? அனுட்ட எதுவும் சொல்லாத.
அட கடவுளே, அண்ணனும் அண்ணியும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் எப்பவும் போல லூசு மாதிரி வந்து அவங்க கிட்ட அது வேணும் இது வேணும்னு கேட்டுட்டேன். முன்னாடிலாம் அண்ணியை பார்க்க வரும்போது அன்னைக்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வருவேன். நான் அப்போ வாங்கிட்டு வந்த பழைய ட்ரெஸ்ஸை தான் அவங்க இன்னும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களால ஒரு ட்ரெஸ் கூட வாங்க முடியல. ஐயையோ, நான் தான் லூசு மாதிரி நடந்துக்கிட்டு இருந்திருக்கேன். இப்படிலாம் இனிமே செய்யக்கூடாது. இன்னைக்கே அன்னைக்கும் அண்ணனுக்கு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு தான் போகணும். சரிங்க, நீங்க சொன்ன மாதிரியே பாய் கடையில கறியை வாங்கிட்டு வந்துருங்க. அப்படியே மிளகாவும் மல்லியும் வாங்கிட்டு வந்துருங்க. நான் குழம்பு வைக்க ஏற்பாடு பண்ணுதேன். அவங்க கிட்ட இல்லைன்னா கூட எனக்காக செய்யறாங்க. நான் இதெல்லாம் என்னைக்குமே மறக்க மாட்டேன். காலையில காலையில பேப்பர் போடுங்க, படிக்கணும்னு அந்த பேப்பர்கார அண்ணாச்சிட்ட சொல்லியாச்சு. நம்மளும் படிச்சுக்கிடலாம். வீட்டில் அத்தை மாமாவும் படிப்பாங்க. இந்த பிள்ளைகளையும் எப்படியாவது படிக்க சொல்லிடணும். இன்னைக்கு என்ன போட்டிருக்காங்க படிப்போம். நீ அழகா இல்லை என்று சொன்னதால் கணவனை 13 இடத்தில் சரமாரியாக வெட்டி தள்ளிய மனைவி. ஐயோ பாவம், அழகா இல்லைன்னு சொன்னதுக்காக ஒரு மனுஷன் இப்படியா வெட்டி கொள்ளுவா? நம்ம வீட்டுக்கார்ட்ட ஒரு நாளைக்கு கேட்கணும், நான் அழகா இருக்கனா இல்லையான்னு.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன்.
ஏங்க என்ன பாட்டெல்லாம் பலமா இருக்கு? நியூஸ் படிச்சதை கேட்டீங்களோ?
ஐயையோ இல்லம்மா, இன்னைக்கு உன்னைய பார்க்கும்போது நீ தேவதை மாதிரி இருந்த, அதனால தான் பாட்டு பாடுனேன்.
அப்படியா, சரி இருக்கட்டும் இருக்கட்டும். தூங்கும் போது காலை தூக்கி மேலே போட்ட கணவனுக்கு கத்தி குத்து. கணவனின் சட்டையை போட்டிருந்த வீட்டு வேலைக்காரனை பின்னால் இருந்து பார்த்த மனைவி கணவன் தான் போகிறார் என்று நினைத்து பூரிக்கட்டையை கொண்டு மண்டையை உடைத்து விட்டார்.
ஐயோ கடவுளே, இவ படிக்கிற நியூஸ் பூரா புருஷனை பொண்டாட்டி அடிக்கிற மாதிரி நியூஸாவே இருக்கே. இவட்ட மாட்டிக்கிட்டு நான் என்ன மொழி முழிக்க போறேன்னு தெரியலையே. இவளை கட்டுனதுக்கு ஒரு கழுதையை கட்டியிருக்கலாம் போலயே.
ஏங்க ரொம்ப நெருங்கின சொந்தத்திலாம் கல்யாணம் பண்ணக்கூடாதான்.